Aanmeega Bhoomi அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அசைவம் தீனி சாப்பிட்ற பசுமாட்டோட பாலும் அசைவம் தானே. இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரிவா அனுபவத்தை பார்க்குற வரிசையில் இதுதான் தலைப்பு. மேலை நாடுகள்லாம் மாட்டு எலும்பை பொடி செஞ்சு தீவனத்தோட கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்குறா அப்படின்னு கேள்விப்பட்ட ஸ்ரீ மகா பெரியவா அந்த பால் பவுடர் சம்பந்தமா பெரியவா யாரோட மனசையும் புண்படுத்தாதக்கு பால் போன்ற சைவ தீனி உண்ணும் பசுவோட பாலும் தூய தெய்வீக உள்ளம் கொண்டது அப்படின்னு அந்த பால் பவுடர் அனுப்பியவருக்கு இனிமையா பதில் சொல்றார். கிரீஸ் தேசத்து அரசியும் இளவரசி ஐரீனும் மகா பெரியவாளோட எல்லையற்ற பக்தி கொண்டவா. ஆண்டுதோறும் விளம்பரம் இல்லாம தரிசனத்துக்கு வந்துட்டு மிகவும் பரவசத்தோட திரும்பி போவா. ஒரு முறை நம் நாட்டில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள், ஏழைகள் இவாளுக்கெல்லாம் விநியோகிப்பதற்காக ஐநா சபையோட ஏதோ ஒரு துறையின் மூலம் ஏராளமான பால் பவுடர் டின்கள்லாம் அனுப்புறா ஸ்ரீமடத்துக்கு. இந்த ஸ்ரீமடத்துக்கு சில நூறு டின்களும் வந்தது. ஐரினோ பால் பவுடர் 1 கிலோ டின் நிறைய அனுப்பியிருக்கா அப்படின்னு ஸ்ரீ மகாபெரியவா கிட்ட சொல்றா. பாடசாலை வித்தியார்த்திகள் உபயோகத்துக்காகன்னு எழுதியிருக்கு அந்த லெட்டர்ல அப்படின்னு அந்த மடத்து ஊழியர் சொல்றார். சிறிது நேரத்துக்கு பின்னாடி மேலை நாடுகள் எல்லாம் மிஷின் வச்சு தான் பாலை கறக்கிறா அப்படின்னு கேள்வி கேட்கிறா ஸ்ரீ மகா பெரியவா ஒரு தொண்டர்கிட்ட. ஆமா ஆமா பெரியவா, பசுவுக்கு வலிக்காதோ அப்படின்னு சொல்றா ஸ்ரீ மகா பெரியவா. சிந்தனை தோய்ந்த முகத்தோட பின்னர் தொடர்ந்து, கோணார் கை வைத்து பீச்சினால் பசுவுக்கு வலிக்காது, கோணாருக்கு நெளிவு சுழிவு தெரியும், மாட்டுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சு கொடுத்தனா உடனே கறப்பதை கூட நிறுத்திடுவான் அப்படின்னு சொல்றா ஸ்ரீ பெரியவா. அந்த ஊர் பசுமாடுகளுக்கு மிஷின் கறவை பழகி போயிருக்கும் அப்படின்னு ஒரு தொண்டர் பதில் சொல்றார். ஆமா ஆமா, அந்த ஹிம்சையை பொறுத்து கொள்ள பழகின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்றா ஸ்ரீ மகா பெரியவா. அங்கேயெல்லாம் மாட்டு எலும்ப பொடி செஞ்சு தீவனத்தோட கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்குறாளாம். அதனாலதான் அங்க பசுக்கள்லாம் ரொம்ப புஷ்டியா இருக்கான், நிறைய பால் கொடுக்கறதாம் அப்படின்னு சொல்றார் இன்னொரு தொண்டர். பெரியவா அதிர்ச்சி அடையறா. பசுக்களுக்கு எலும்பு பவுடரா, அசைவ உணவுன்னா அது அப்படின்னு நெஞ்சுக்குள்ள ஒரு சிந்தனை ஓட்டம், பதற்றம். அங்கேயெல்லாம் பால் உற்பத்தி என்பது வியாபார பெருக்கத்துக்கு தானே. பல நாள் வரை கெட்டு போகாத அந்த பால் கருங்கல் மாதிரி வெண்ணெய் செய்யறா, பால் பவுடர், சீஸு இன்னும் என்னென்னமோ தயாரிச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புறா. பஞ்ச கவ்யமா எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு செய்யறா, அதை என்ன செய்ய போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்றா ஸ்ரீ மகா பெரியவா. பெரியவா மனசு வருந்தி போறா அப்படிங்கிறது அவரோட முகத்திலேயே தெரியுது. அசைவ தீனி சாப்பிடுற அந்த பசுமாட்டின் பாலும் அசைவந்தான், அது நமக்கு வேண்டாம், பாடசாலை பையன்களுக்கு கொடுக்காத. இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுற மாணவரோட ஹாஸ்டல் அதெல்லாம் இருக்குமே ஒழிய மனசு அதெல்லாம் சரியா இருக்காது பாடம் படிக்கிறதுக்கு. அதனால அந்த உணவுகளை சாப்பிடுற மாணவர்களுக்கு அந்த பாலை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அந்த மேனேஜரை பார்த்துட்டு சொல்றார் ஸ்ரீ மகா பெரியவா. அந்த தொண்டர் மேனேஜரை பேச சொல்லிட்டு, இதோ பாருடா, பால் பவுடர் டின்னு கிடைச்சது, சரியானபடி விநியோகிக்கப்பட்டது, இனிமேல் பால் பவுடர் வேண்டாம்னு ஐரீனுக்கு எழுத சொல்லு மேனேஜரை விட்டு அப்படின்னு சொல்றா ஸ்ரீ மகா பெரியவா. பெரியவா யார் மனசையும் புண்படுத்த மாட்டா இல்லையா? பால் போன்ற சைவ தீனி உண்ணும் பசுவுக்கு கூட இந்த தெய்வீக உள்ளம் வேணும். அப்பதான் அந்த படிக்கிற குழந்தைகளோ படிக்கிற ஜனங்களோ அவ்வாளும் நன்னா இருக்க முடியும், லோகமும் நன்னா இருக்கும். தெரிஞ்சுதோ? யார் மனசையும் புண்படாத ஐரீனுக்கு ஒரு லெட்டர் கையோட போட்டுடும், இனிமே பால் பவுடர் வேண்டாம் அப்படின்னு. தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்றா ஸ்ரீ மகாபெரிவா அந்த மேனேஜர் கிட்ட சொல்றதுக்கு அந்த தொண்டர் கிட்ட சொல்றார். மகாபெரிவாளுக்கு தெரியாதா என்ன, நம்ம தேசத்துல பசுவுக்கு எவ்வளவு கொடுக்குறான்னு? நம்ம பூமி பாரத புண்ணிய பூமி இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அங்க வேதமும் அதுவும் எவ்வளவு ரட்சணமாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகாபெரிவா நகர்ந்து போயிண்டே, மனம் போன போக்குல வாழக்கூடாது, சந்தோஷத்துக்காக எதை வேண்டுனாலும் செய்வது, கேட்பது, தின்பது, பேசுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. மனசு ரொம்ப கட்டுப்பாட்டோட வாழணும். பிறர்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சு கோபப்படுறது எளிது, ஆனா அன்பினால அவரை திருத்த முடியுமான்னு தான் பார்க்கணும். அதுலதான் இருக்கு பெருமை. ஒருவரோட மன நிறைவை பொறுத்து தான் அவரோட வாழ்க்கை தரமும் அமையும். ஆடம்பரத்தோட இருப்பது வாழ்க்கை தரம்னு தவறா நினைச்சுட்டு இருக்கா. ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்யும் போதுதான் அதோட தரமே உங்களை உயர்த்தி காட்டும். இதனால உங்களோட தீய எண்ணம் நிறைய வருவதை தடுக்க முடியும். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றாலும் உயிர்களுக்கு நன்மை உண்டாக்குவது சத்தியம்.
தீமையை உண்டாக்குவது அசத்தியம். நம் உண்மையான வடிவம் ஆனந்தம்தான். ஆனா அந்த நிலையை மறந்து மனதால துக்கப்படுவதை இயல்பாக்கின்னு இருக்கோம். இத தவிர்க்கணும் இந்த காலத்துல. ஸ்ரீ மகாபெரிவா எல்லாருக்குமா ஒரு பதிலை எவ்வளோ அழகா சொல்றாரு பார்த்துட்டேலா. பசுமாட்டுக்கு தீனி சாப்பிட்றதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் மனுஷாளுக்கும் சொல்லிட்டு போயிட்டார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். இந்த அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.